Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு பிளவுஸ் வச்சு எப்படி வந்து பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி அளவு எடுத்து எப்படி கட் பண்ணுறது உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு இந்த அளவு பிளவுஸ் வச்சு தான் வந்துட்டு நம்ம பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ண போகிறோம். இப்போ லைனிங்கை வந்துட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு மிஷினில் வந்து கட் பண்ணுறதால கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. இது வந்துட்டு இப்படி மடித்து விட்டுக்கலாம். லைனிங் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுக்கிட்டு இப்போ லைனிங் ப்ளவுஸுன்றதால இங்கே வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு ஆஃப் இன்ச்சுக்கிட்ட விட்டால் கூட உங்களுக்கு போதுமானது. லைனிங் ப்ளவுஸ்ன்றது அது வந்து உங்களோட விருப்பம்தான். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து ரெண்டாக அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த டாட் பிடிச்சிருக்காங்கல்ல, அங்கே வந்து டேப்பை வச்சு இந்த ஷோல்டர்கிட்ட வந்து வச்சு உயரம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. பதினாலரை இருக்குது. அந்த பதினாலரைக்கு இங்கே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு கிட்ட எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஆஃப் இன்ச்சு எதுக்காகனா நம்ம வந்துட்டு ஷோல்டர் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ வந்துட்டு ப்ளவுஸை வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பின் வந்து பண்ணிக்கோங்க. இந்த இடுப்பு பக்கமும் இந்த ஆம்கோல் கட்டி ஒரு பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து வச்சிடலாம். இந்த மாதிரி வந்துட்டு மடித்து வச்சுட்டு இப்போ வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கழுத்து பக்கத்துட்டு வந்துட்டு எங்கே தையல் வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு உள் பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே ஷோல்டர்கிட்டையும் தையல் பக்கம் மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு வந்து வெளி பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஆம்கோல் தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே இடுப்பு பக்கம் இப்போ நெக்கு வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு அப்படியே எடுத்துடலாம்.
நான் வந்துட்டு ரெடி அளவு வச்சுருக்கேன்ல, அங்கத்துலேருந்து தான் வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இங்கத்துலேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. எதுக்காகனா நம்ம வந்துட்டு பின்பக்கம் வந்து டாட் பிடிப்போம், அதுக்காக. இப்போ இந்த ஸ்கேல் அளவுக்கே நான் வந்து தையலுக்கு வந்து விடுறேன். இப்போ ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு ரவுண்ட் நெக்கும் வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். நெக்கு வந்துட்டு பின்பக்கம் வந்துட்டு உங்கள் இஷ்டம் தான், அது வந்துட்டு நீங்கள் என்ன நெக்கு வேணுமோ அது வந்து நீங்கள் வந்து வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக வர்றதுக்காக நான் வெளி பக்கமாக ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட குடஞ்சி வரைஞ்சிருக்கேன். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. பாருங்கள், பின்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இங்கே வந்து துணி வந்துட்டு மேலே கீழே இருக்கும்ல, கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸோட கை வந்துட்டு இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்களோட தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. கை சுற்று அளவு. இப்போ வந்துட்டு ப்ளவுஸ் வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ இங்கே வந்துட்டு லைன் வந்து போட்டுக்கோங்க. இந்த ஸ்கேல் அளவுக்கே நம்ம வந்து தையலுக்கு விட்டோம்ல, அதே அளவுக்கு நான் வந்து தையலுக்கு வந்து விட்டுறேன். இப்போ இந்த கை ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிசுறு துணியை ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வந்து குடஞ்சி வரைஞ்சோம்ல அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு தெரியும். இந்த நாச் போட்டது வந்து முன்பக்கம் வரும். இப்போ வந்துட்டு ஸ்லீவும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்துட்டு முன்பக்கம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு பின்பக்கம் வந்து கட் பண்ணோம் இல்லை, அந்த துணியை வந்துட்டு அப்படியே வந்து பின்பக்கத்தை வந்து அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே அளவு எடுத்துக்கலாம். கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஆம்கோல் ரவுண்டு வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எதுக்காகனா நம்ம வந்துட்டு முன்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ கழுத்து பக்கமாக மார்க் பண்ணிட்டு ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி வந்துட்டு இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த துணி வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு அது வந்து ஏழரை இருக்குது. அந்த ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் நெக் வந்துட்டு வரைஞ்சி விட்டாச்சு. இப்போ ஆம்கோல் கிட்டையும் இப்போ நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைவோம்ல, இங்கத்துலேருந்தே கொஞ்சம் அப்படியே குடஞ்சி வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வரைஞ்சி கட் பண்ணக்குள்ள உங்களுக்கு வந்துட்டு கை வந்து சுருக்கமே வராது, நீட்டாகவும் வரும். தச்சு போட்டிங்கன்னா எங்கேயுமே சுருக்கமே வராது. இப்போ நம்ம ஆஃப் இன்ச்சு கிட்ட தையலுக்கு விட்டுட்டு இப்போ பட்டியோட உயரம் வந்துட்டு பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இந்த ஷோல்டர்கிட்டையும் இந்த பட்டியோட தையல் இருக்குல்ல, இங்கே இந்த மாதிரி வந்துட்டு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் ஆஃப் இன்ச்சு கிட்ட கீழே விட்டுருக்கேன் பாருங்கள், தை லைன் போட்டிருக்கல, அங்கே தான் வந்து துணி வந்து வச்சுருக்கேன் ரெடி அளவில். இந்த மாதிரி இழுத்து வச்சு இப்போ வந்துட்டு தையல் எங்கே வருதோ அங்கே வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஆஃப் இன்ச்சு கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த துணி வந்துட்டு அப்படியே எடுத்துடலாம். இப்போ இங்கே வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு சைடில் வந்துட்டு உட்பக்கம் வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு அளவும் சைடில் வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், லைன் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு பட்டி வந்து கட் பண்ணி எடு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டிக்கு வந்துட்டு நாலு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு தையலுக்கு வந்துட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு போயிடும். இங்கே ஹைட்டு வந்து இங்கே வந்து இந்த சைடில் வந்துட்டு மூணு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அப்படியே போட் நெக்கு மாதிரி இந்த மாதிரி வளைவாக வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வந்து பட்டியை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு டாட் வந்து பிடிக்கிறது வந்துட்டு நான் வந்து தைக்கக்குள்ளே வந்துட்டு எப்படி வந்து பிடிக்கிறதுன்னு வந்து காமிக்கிறேன். எவ்வளோ அளவு எடுக்கணும், எப்படி டாட் பிடிக்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இது ஷோல்டர் பக்கம் இருக்கிறதுல இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிட்டிங்கன்னா நான் வந்துட்டு தைக்கக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு க்ளீனாக நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். இப்போ இதை வச்சு நம்ம அப்படியே வந்துட்டு ப்ளவுஸ் துணியில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்துட்டு நான் எப்படி தைக்கிறதுன்றது அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்த வீடியோவில் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு புரியும். இப்போ கட் பண்ணுறது வீடியோ எப்படி வந்து பொறுமையாக பார்த்து பார்த்தீங்களோ அதே மாதிரியே தைக்கிற வீடியோவும் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கும். அடுத்த வீடியோவில் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாய்.